கல்யாண வீடுகளில் paal payasam பரிமாறுவாங்க பாருங்கள். அந்த ஜவ்வரிசி சேமியா பாயசத்தை பார்த்தாலே எடுத்து சாப்பிடணும் போல் இருக்கும். அதுவும் ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா மணி மணியாக ஒன்று போல் உங்களுக்கு குக் ஆகிருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். சேமியாவும் அப்படி தான் குலையாமல் சாஃப்டாக வந்துட்டுருக்கும். நம்ம என்ன தான் வீட்டில் பார்த்து பார்த்து paal payasam பண்ணால் கூட இந்த மாதிரி பக்குவமாக வரமாட்டேக்கா. இன்றைக்கி நான் சொல்கிற டிப்ஸோட நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி Relax Recipes இல் கல்யாண வீட்டு ஸ்டைல் paal payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி, நான் நைலான் ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். குறைஞ்ச தீயில வறுத்து எடுத்துக்கணும். இதுவே உங்களுக்கு மாவு ஜவ்வரிசியாக இருந்ததுன்னா நீங்கள் வறுக்க வேண்டியதில்லை. ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சு வறுபட்டு வருங்க. கொஞ்சம் கிளறி கிளறி விடுங்க. அப்படியே போட்டிருந்தீங்கன்னா அடியில் கொஞ்சம் ப்ரௌன் ஆகிடும். இந்த மாதிரி எல்லா ஜவ்வரிசியும் நல்லா பொரிஞ்சு வந்தாக்கில் இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அதே பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு சேமியா வறுத்துக்க போகிறோம். சேமியா வறுத்த சேமியாவாக இருந்தால் கூட நெய்யில் வறுத்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். உடச்சி அளவு எடுத்து வச்சுருக்கேன். இது வறுத்த சேமியா தான். வறுத்த சேமியாவாக இருக்கிறதுனால ஒரு நிமிஷம் குறைஞ்ச தீயில நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். நெய் எல்லா பக்கமும் பட்டு அது சூடாகணும், அந்த மாதிரி வறுத்துக்கணும். இதுவே நீங்கள் வறுக்காத சேமியாவாக இருந்தால் இந்த மாதிரி கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நீங்கள் நெய்யில் வறுத்து எடுத்துக்கோங்க. நெய் பத்தாட்டி கூட ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 1 கப் சேமியா அரை கப் ஜவ்வரிசி எடுத்திருந்தேன் பாருங்கள். இது 10 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இதையும் எடுத்து வச்சிடணும். ஒரு 8 கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை கப் ஜவ்வரிசிக்கு 8 கப் தண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படும். தண்ணி ரொம்ப கொதிக்க வேண்டாம். கொதிக்க ஆரம்பிக்கையிலேயே ஜவ்வரிசியை சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறணும். இது ஒரு முக்கால் பதம் வேகணும். டைம் கணக்கு பண்ணால் ஒரு 8லேருந்து 10 நிமிஷம். பாதி கண்ணாடி மாதிரி மாறணும். எதுக்காக அப்படி சொல்கிறோன்னா சேமியாவோட சேர்ந்து வேகும், அப்புறம் பால்லையும் வேகும். இது வேகட்டும். நீங்கள் மூடி போட்டு வைக்கிறீங்கன்னா குறைஞ்ச தீயில வச்சுக்கோங்க. 1 லிட்டர் அளவுக்கு பாலை தனியாக காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் 5 பேருக்கு 4 பேருக்கு செய்கிறீங்கன்னா இதுக்கு பாதி அளவு செஞ்சாலே போதும். ஜவ்வரிசி ஒரு 8 நிமிஷம் வெந்திருக்கு. பாதி கண்ணாடியாக மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தாராளமாக சேமியா சேர்க்கலாம். இவ்வளோ தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கடைசியில் பாருங்கள், கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இப்போ வறுத்து வச்சிருக்க சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியா ஜவ்வரிசி எதுவுமே வறுத்த உடனே வேறு தட்டுக்கு மாற்றி வச்சிடணும். அதே பேனில் வச்சுருந்தா சூடு ஏறிக்கிட்டே இருக்கும். இதையும் நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். மூடி வச்சு வேக வைக்க போறீங்கன்னா குறைஞ்ச தீயில போட்டுக்கோங்க. நான் உப்பு எதுவுமே சேர்க்கறதில்ல பால் பாயசத்துக்கு. ஒரு 5 நிமிஷம் ஆயிட்டு இருக்கு. நல்ல தண்ணியெல்லாம் கட்டியாக இருக்கு பாருங்க. அது நல்லா ஒன்று போல பதமாக குக் ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 10 போல் ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக க்ரஷ் பண்ணி சேர்க்கல அதோட மனமே தனியாக இருக்கும். சீனியோட அளவு பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்காவது மினிமம் தேவைப்படும். ஏன்னா 1 கப் சேமியா அரை கப் வந்து உங்களுக்கு ஜவ்வரிசி, 1 லிட்டர் அளவுக்கு பால் சேர்க்க போகிறோம் இல்லையா, அதனால சீனி தாராளமாக 1.5 கப் தேவைப்படும். இனிப்போட அளவு எப்போதுமே கூட குறைய நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். சீனி சேர்த்த உடனே பால் சேர்க்கக்கூடாது. இது இன்னும் ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் இருக்கணும்.
இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாலை சேர்த்துக்கலாம். எப்போதுமே பால் பாயசத்தில் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு டிப்ஸு, நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாலை முழுசாக சேர்த்துடக்கூடாது. ஒரு கப் அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு தான் சேர்க்கணும். பால் பாயசத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம உடனே பரிமாறுறதா இருந்தால் மட்டும்தான் கட்டியாக வைக்கணும், இல்லை தண்ணியாக தான் வைக்கணும். இல்லாட்டி பரிமாறையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆக ஆக கட்டியாயிடும், இனிப்பும் குறைஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷம் இருக்கணும். ஜவ்வரிசி சேமியா வந்துட்ட திரும்ப திரும்ப அடுப்பில் போட்டால் குழஞ்சிடுமானா இதுக்கு மேலே குழையாதுங்க. அது பால் சேர்த்த பிறகு எல்லாம் சேர்ந்து 5 நிமிஷம் நல்லா கொதிச்சாதான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நெய்யை சூடு பண்ணிவிட்டு முந்திரி பருப்பு காஞ்ச திராட்சை வறுத்து போட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு கொஞ்சம் கோல்டன் கலர் வந்தாக்கில் நம்ம காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே 5 நிமிஷம் கொதிக்க போட்டிருந்தோம்ல, அந்த பாயசத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை அணைச்சிட்டு வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை கொட்டிக்கலாம். கொட்டி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சா போதுங்க, பாயசம் சூப்பராக செட் ஆகிடும். நம்ம வச்சிருந்த பாயசத்தோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், கல்யாண வீட்டில் அந்த இலையில பரிமாறுற மாதிரியே இருக்கும். பாயசம் கொஞ்சம் நேரம் ஆச்சு அப்படின்னா பால் பாயசம் எப்போதுமே கொஞ்சம் கட்டியாகும். அந்த மாதிரி சமயங்களில் நம்ம பரிமாறையில் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த காய்ச்சின பாலை சேர்த்துட்டு இனிப்புக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் சீனியோ கல்கண்டோ சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி நான் சொன்ன இந்த டிப்ஸோட நீங்கள் பாயசம் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். கல்யாண வீட்டில் பண்ணுற மாதிரியே பாயசம் உங்களுக்கு கிடைக்கும். பாயசத்தை பரிமாறிட்டு மேலே கொஞ்சம் பூந்தி கல்கண்டு போட்டு அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் வந்து நார்மல் சாப்பாடு பண்ணிவிட்டு இந்த பாயசம் பண்ணால் கூட விருந்து சாப்பிட்ட எஃபெக்ட் கிடைக்கும். இந்த ரெசிபியில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது யூஸ்ஃபுல்லாக தோணுச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.